வணக்கம், welcome to Magizh foods. March பதினேழாம் தேதி மகளிர் தின விழா தென்றல் நகர் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக விமர்சையாக கொண்டாடினாங்க. இதில் வந்துட்டு சிறப்பு விருந்தினர்களாக நமது பகுதி மாமன்ற உறுப்பினர் திருமதி தமிழ்ச்செல்வி பழனிசாமி அவர்களும், வீராயி டெய்லரிங் ஃபவுண்டர் மற்றும் ஒரு ஃபிட்னஸ் ட்ரெயினர் வந்து சிறப்பித்து கொடுத்தாங்க. இதில் வந்து மகளிர் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தங்களோட கவலைகளை மறந்து எல்லாரும் ஒன்று கூடி அவங்கவுங்களுக்குள்ள கருத்துக்களை பரிமாறணுன்றதுக்காகவே இந்த விழா எடுத்து பண்ணோம். ரொம்ப சிறப்பாகவும் இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கள பற்றி செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தொழில் பண்ணிகிட்ருப்பாங்க, இல்லை மெ வீட்டை மெயின்டைன் பண்ணுறதும் ஒரு விதமான கலை தான். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நான் இது பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆர்வமாகவும் எல்லாருமே சொன்னாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபன் கேம்ஸ் மாதிரி மூணு விதமான கேம்ஸும் நடத்தினாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன உண்டியெல்லாம் ஒரு பேப்பர் மாதிரி எழுதி போட்டாங்க. அதை உடைச்சா அதுக்குள்ளே என்ன பரிசு இருக்கிறது அப்படின்ட்டு ரொம்ப ஆவலோட மக்கள் காத்திருந்தாங்க. ஆனால் இதில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி, தேன் மிட்டாய் அந்த மாதிரி ஐட்டங்களும் ஜீனி, பாசிப்பருப்பு அந்த மாதிரியும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுலேயும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, முதல் பரிசு இரண்டாம் பரிசும் சர்ப்ரைஸ் ப்ரைஸாகவும் இருந்துச்சு. அதுவும் எல்லாருமே சந்தோஷமாக ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. தன்னோட கவலைகளை மறந்து எல்லாரும் ஆர்வமாக கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதோட நண்பர் வந்து இந்த மகளிர் தின விழா எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரியுமா அப்படின்ட்டு கேட்டார். ஒரு சிலர் வந்து தெரிஞ்சிருந்தாங்க, தெரியாதவங்க வந்து ஆர்வமாக கேட்டாங்க. இது எப்படி மகளிர் தினம் கொண்டாடினாங்கன்னா, மார்ச் எட்டு வந்து அதாவது ஆண்களுக்கு நிகரான ஊதியம் பெண்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு தொழிற்சாலையில் போராட்டம் நடந்ததாம். அந்த இதில் வெற்றி பெற்ற பெண்கள் வந்து வெற்றியடைந்த நாள் தான் அந்த மார்ச் எட்டு. அந்த தினத்தை தான் உலகம் முழுவதும் இப்போ மகளிர் தினமாக கொண்டாடிட்டு வர்றாங்க அப்படின்ற கருத்துக்களை சொல்லும்போது நிறைய பேர் வந்து ஆர்வமாக அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இது தவிர இந்த ஃபிட்னஸ் ட்ரெயினர் வந்து நம்ம உடம்புகளை எப்படி பாதுகாத்துக்கிறணும் அப்படின்றதுக்கான டிப்ஸ் எல்லாம் நிறையா சொன்னாங்க. வீராயி டெய்லரிங்கோட ஃபவுண்டர் வந்து அவங்க வந்து டெய்லரிங் கோர்ஸ் எடுக்கிறதாகவும் அதுக்கான பயிற்சிகளும் கொடுக்குறோம் அப்படின்ட்டு அவங்க இன்ஸ்டியூட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. கடைசியாக கப்புள்ஸ்க்காக ஒரு கேம் ஷோவும் சிறப்பாக நடந்துச்சு. அதாவது ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக இந்த ஒரு கேமு. நிறைய பேர் அதில் வந்து பத்துக்கு பத்து எடுத்து வின் பண்ணியே இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுக்கும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒரு பரிசும் கொடுத்தாங்க.
இந்த ஆண்டு மகளிர் தின விழா சிறப்பாக கொண்டாடின மாதிரி இன்னும் வருடந்தோறும் மார்ச் எட்டாம் தேதி விழா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியா மக்கள் கோரிக்கையும் வச்சுருக்காங்க. கடைசியாக எல்லாருக்கும் பரிசும் கொடுத்து டீ ஸ்நாக்ஸு எல்லாமே கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமான ஒரு நாள் அப்படின்னா எங்கள் ஏரியாவில் மார்ச் பதினேழாம் தேதி தாங்க. இதை சிறப் நடத்தி கொடுத்த நண்பர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் எங்களோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.